வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஹேர் லாஸ் ஆகிறவங்களுக்கு, ஃப்ரீக்வெண்ட்டாக எனக்கு ஹேர் லாஸ் இருக்குது, முடி ரொம்ப கொட்டிகிட்டே இருக்குது, முடி வளரவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கான ஒரு டயட்டரி ரெஜிமெண்ட் தான் சொல்ல போகிறேன். அந்த டயட்டரி ரெஜிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நான்வெஜ் தாங்க. நான்வெஜ்ன உடனே ரொம்ப ஹாப்பியாகிடுவீங்க. அது வந்து எல்லாத்துக்கும் எளிமையாகவும் கிடைக்கக்கூடியது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐர மீன் தாங்க. இந்த ஐர மீனுக்கு சித்த மருத்துவத்தில் ஒரு ஹைப்போதீசிஸே இருக்குது. ஐர மீன் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய டெவலப் ஆகி உடலை வந்து ஆரோக்கியமாக நீண்ட நாள் வச்சுக்கும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதுக்கடுத்து இந்த முடி நல்லா வளர்கிறதுக்கு இந்த ஐர மீன் உணவு வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் ஒரு ஹைப்போதீசிஸே இருக்குது. அது எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா உடல் தாதுக்களில் 7 தாதுக்களையுமே வலுப்படுத்தினா மட்டும்தான் வந்து நம்ம உடலில் வந்து உயிர் நீடித்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குவாலிட்டி வந்து இந்த ஐர மீனுக்கு இருக்கிறதா வந்து சித்த மருத்துவ ஆராய்ச்சியிலையும் சொல்லப்பட்டிருக்கு. தென் முடி வளர்கிறதுல நீங்கள் தாராளமாக இதை பயன்படுத்துங்க. இதை வந்து குழம்பா வைத்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிடித்த ரெசிபியாகவும் நீங்கள் செஞ்சு பயன்படுத்துங்க. ஜென்ரலாக மீன்களில் எல்லாத்துலேயுமே வந்து விட்டமின்ஸ் இருக்கும், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இது எல்லாமே இருக்கும், ப்ரோட்டீன்ஸ் இது எல்லாமே ஒரு நல்ல குவான்டிட்டியில் இருக்கும். ஆனால் இந்த ஐர மீனை பொறுத்தளவு விட்டமின் இ இதில் நிறைய இருக்குது. இந்த விட்டமின் இலாம் இருக்கனால ஜென்ரலாகவே ஸ்கின் சம்மந்தமான, தோல் சம்மந்தமான தொந்தரவுகள் வராமல் தடுக்கிறதுல இந்த ஐர மீன் பயன்படுது. தென் இதில் கால்சியம் சத்து நிறைய இருக்கனால நம்ம எலும்புகள், பற்கள் இது எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த்தன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று இதில் உள்ள அந்த அமினோ ஆசிட் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நம்ம இம்யூனிட்டியை நல்லா டெவலப் பண்ணி நோய்கள் வராமல் தடுக்கிறதுல உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சத்துக்கள் நிறைந்த இந்த ஐர மீனை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஜென்ரலாக மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு, குளம், ஏரி இந்த மாதிரி இடத்துல இருக்க மீன்களை வந்து நிறைய வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கொள்கை இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடத்துல உள்ள மீன்களை நீங்கள் நிறைய பயன்படுத்தலாம். நம்ம நினைத்த நியூட்ரிஷனல் எஃபெக்ட் அதில் இருக்குது. தென் இந்த ஐர மீன் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது அதில் வந்து முக்கியமாக நீங்கள் சேர்த்துக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, சீரகம். இதை வந்து நீங்கள் தாராளமாக அதிகமாக சேர்த்துக்கணும். இந்த இஞ்சி, மிளகு, ஜீரகம், பூண்டு இது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்க போகும்போது அதில் உள்ள சத்துக்கள் வந்து பாதுகாக்கப்படுறதா வந்து சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தாராளமாக நீங்கள் அதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.